ஓம் சக்தி. குருநாள் நல் வணக்கங்கள். வெண்பட்டு சரஸ்வதியாய் மென்பட்டு பாதம் வைத்து கண்கொள்ளா பிரகாசமாய் வெள்ளாடை பூண்டு நீங்கள் வரும் பவனியும் அதை கண்டு கண்டு மனம் நிறையும் பரவசமும் மனதில் என்றும் நீங்காதம்மா. விஜயம் விஜயம் என தாங்கள் அவதாரமாகி வந்து எங்களுக்கெல்லாம் ஆன்மீக வித்யாரம்பம் தந்து நின்றதென்ன? அபயம் அபயம் என அண்டி வந்த மாந்தருக்கெல்லாம் அருள்வாக்கு தந்து ஆதரித்து அன்பு மடியில் அடைக்கலம் தந்தே அரவணைத்ததென்ன? அவதார நாடகத்தின் அரிய அத்தியாயமாய் நவராத்திரி வியாழனில் நித்திய கொலு ஏற்றதும் தானென்ன? அருள் அதிர்வுகளை வெளிப்படுத்தி நினதருள் இருப்பை புலப்படுத்தி பரகாய பிரவேசமென பட்டாம்பூச்சிகளாய் பல்லுயிர் வடிவமாய் உள்ளுணர்வாயென பதமாய் செய்திகளை பக்தர்களுக்கு தருவதென்ன? நிறைமாந்தர் வழி அருளாட்சி தொடர்வதென்ன? ஆன்மநேய காவலரே, கலியுகம் கிழிக்க வந்த முனிவரே, சித்த கணங்களின் தலைவரே, எம் இதயம் நிறை இறைவரே, அருள் திரு பங்காரம்மா அடிகளே, நின் தன் மலர் பதங்களை தப்பாமல் தொழுவோம். நின் திருத்தொண்டுகளுக்கே நித்தமும் உழைப்போம். நின் அவதார நாடகத்தின் மீதி அத்தியாயங்களிலும் எங்களையும் கருணையுடன் ஏற்றுக்கொள்ளுங்கள், இணைத்துக் கொள்ளுங்கள். எமையாளும் தெய்வாதி தெய்வமே. ஓம் சக்தி.